பேரன்புமிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவிலிருந்து வணக்கத்தை தெரிந்து புதிய தொகுப்பான திருமதி விஷாகா ஹரியின் சங்கீத உபன்யாசமாக ஸ்ரீ புரந்தரதாசர் சரித்திரத்தை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all viewers of muruganadiargal devotional viewers. Now I am going to start a new playlist of Purandaradasar Charitram with the voice of musical voice of VISHAKA HARI. Thank you for very much supporting with me. Thank you.
சுகுணாந்த அடிசிதழ சோதே சுகுணாந்தரங்கன அடிசிதழ சோதே சுகுணாந்த அடிசிதழ சோதே ஜகதோதாரண ஆடிசிதழ சோதே. காதுவரை நீண்ட கண்கள், கருணாந்த தீர்க்கநயனம், கருத்த நீலமேகம் போல திருமேனி கனசியாமம், கிருபையே பொழியக்கூடிய பாண்டுரங்கன். கிருபாநிதிம் கடின்யஸ்தகராம்போஜம், இடுப்புல கைய வைத்துக் கொண்டு கமலாட்சம் ஸ்ரீயப்பதிம் கபோல தர்ப்பண பிராந்த சன் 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 மகர குண்டலம். மகர குண்டலம் அப்படியே ஆடுறதாம். கண்ணத்துல வந்து அது இடிக்கிறது. கபோல தர்ப்பண பிராந்த சன் மகர குண்டலம் கம்புக்ரீவம் கங்கணாதி கனகாபரணாயாஞ்சிதம் கங்கணாதி கனகாபரணாஞ்சிதம். கையில கங்கணமும் கனகாபரணங்களும் பிரசன்னமான முகாரவிந்தமும் பிரசன்னவதனாம்போஜம் பிரசன்னவதனாம்போஜம் பக்தமண்டல சேவிதம் பாண்டுரங்கம் பரிஷ்வஜ்ய. ஆசதீர கட்டினுட்டாராம். பாண்டுரங்கம் பரிஷ்வஜ்ய பாண்டுரங்கம் பரிஷ்வஜ்ய பாண்டுரங்கம் பரிஷ்வஜ்ய பரமாம் பிராப நிர்விருத்திம் பரமாம் பிராப பரமாம் பிராப நிர்விருத்திம். அந்த பரம புருஷனை கட்டினுட்டார். பரவாசுதேவனை அப்படியே இறுக்கி பரிஷ்வஜ்ய கட்டினுட்டாராம். யாருக்குதான் அந்த பரம புருஷனை பரவாசுதேவனை கட்டிக்கணும்னு தோணாது? பரம புருஷன பரவாசுதேவன பரம புருஷன பரவாசுதேவன பரம புருஷன பரவாசுதேவன புரந்தர விಠಲನ ಆಡಿಸಿದಳ ಶೋದೆ ಪುರಂದರ ವಿಠಲನ ಆಡಿಸಿದಳ ಶೋದೆ ಪುರಂದರ ವಿಠಲನ ಆಡಿಸಿದಳ ಶೋದೆ ಜಗದೋಧಾರಣ ಆಡಿಸಿದಳ ಶೋದೆ ಜಗದು ನಾರಣ ಆಡಿಸಿದಳ ಶೋದೆ ಯಶೋದೆ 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 ಯಶೋದೆ. இனி நீ வெறும் விட்டலன் இல்ல, புரந்தர விட்டலன். எல்லா கீர்த்தனத்திலையும் புரந்தர விட்டலன் புரந்தர விட்டலன் தானே முத்திரை. அப்படியே பண்டரிபுரத்திலேயே பாண்டுரங்கனுடைய திருக்கோவில் பக்கத்துல சமீபம் ஒரு குடிசைய போட்டு நிம்மதியா வாழறார். பல காலம் அங்கேயேதான் இருக்கார் பண்டரிபுரத்துல. ரொம்ப வருஷங்கள் கழிச்சு ஒரு தீர்த்த யாத்திரை போறார். ஆசேது ஹிமாச்சலம் போறார். ஆழ்வார்கள்ல திருமங்கை ஆழ்வார் போனார், பெரிய தீர்த்த யாத்திரை. அது போல தாசர் பெரிய தீர்த்த யாத்திரையா போறார். எதுக்காக தீர்த்த யாத்திரை போறார்? புண்ணியம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக இல்ல. அவரே சொல்றார், சகல தீர்த்த யாத்திரவு மாடித புண்ணிய, சகல தீர்த்தங்களுடைய தீர்த்த யாத்திரைக்கு போற புண்ணியமும் ஸ்மரணை ஒன்றே சாலதே கோவிந்தன நாம சாலதே. உன்னை ஸ்மரிச்சாலே எனக்கு எல்லா தீர்த்த யாத்திரைக்கு போன புண்ணியமும் கிடைச்சிடும். கோவிந்த நாமம் ஒண்ணு போரும், சாலதேனா போரும், கோவிந்த ஸ்மரண ஒண்ணு போரும், நாம ஒண்ணு போரும். ஆனா இவர் தீர்த்த யாத்திரைன்னு போனா அத்தனை பேர் இவரை பாப்பா இல்லையா? யார் யாரெல்லாம் பாக்குறாளோ ஒரு கசடன் திருடன் முதற்கொண்டு திருந்தி அந்த கீர்த்தனத்துல உள்ள ஆகர்ஷணம், அவரிடத்துல இருக்கிற ஒரு ஆகர்ஷணம், அவர் வாயாலேயே கீர்த்தனம் பாடினா எப்படி இருக்கும், அதுல ஒரு ஆகர்ஷணம். அத பார்த்து பார்த்து அத்தனை பேரும் புரந்தரதாசர் புரந்தரதாசர்னு பின்னாடியே கோடிக்கணக்கான பக்தர்கள் ஏற்பட்டுட்டாளாம். திருப்பதிக்கு போறார், அங்கேயும் எல்லா இடத்துலயும் கீர்த்தனம் பாடுறார். வெங்கடாச்சல நிலையம் வைகுண்ட புரவாசம், எல்லா கீர்த்தனமே பாடணும் போலாம் தோன்றது, அவகாசம் கிடையாது. அவ்வளவு அருமையான கீர்த்தனங்கள்லாம் பாடுறார். அங்கதான் வெங்கடாச்சல நிலையம் பாடுறார். மைசூர் போயிருக்கார், நஞ்சங்கூடு போயிருக்கார், மேல்கோட்டை போயிருக்கார், நாமக்கல் வந்திருக்கார். அங்கதான் சிம்ம ரூபநாத ஸ்ரீஹரி நாமகிரீசனே, நாமக்கல் நரசிம்மர் மேல புரந்தரதாசர் பாடுறார். இப்படி பல பிரதேசங்களுக்கு போய் திரும்பி பண்டரிபுரத்துக்கே வந்துட்டார். இப்பதான் அவருக்கு தோன்றது, வேதமோ வேதத்துக்கு அங்கமான சாஸ்திரங்களோ சங்கீதமோ நாட்டியமோ சில்பமோ கலைகளுக்கோ ஒரு சிஷ்ய பரம்பரை வேணும். அப்பதானே அந்த கலை மறைஞ்சுடாது, தொடர்ந்து வரணும் அந்த பரம்பரை. யாருக்காவது கீர்த்தனங்கள்லாம் கத்து கொடுக்கணும்னு அவர் தோன்ற சங்கீத சம்பிரதாயத்தை யாருக்காவது கத்து கொடுக்கணும். பண்டரிபுரத்துல கோவில் கூற்ற ஒரு தாசி ஒத்தி ஆசைப்பட்டாளாம் சங்கீதம் கத்துக்கணும்னு. கத்துக்கணும்னு ஒரு ஆசை. உண்மையில எதுலயுமே பிரேம இருந்துடுத்துனா போருமே. ஜாதி முக்கியமா, குலம் முக்கியமா, கோத்திரம் முக்கியமா? கேளனோ ஹரி தாளனோன்னு ஒரு கீர்த்தனத்துல தாசரே பாடுறார். மேடையில எல்லாம் இருக்கு, வயலின் இருக்கு, மிருதங்கம் இருக்கு, வாய்ப்பாட்டு இருக்கு, தம்புரா இருக்கு, ஜால்ரா இருக்கு, சிப்லா இருக்கு, மோர்சிங் இருக்கு, கொன்னக்கோல் இருக்கு, கட்டம் இருக்கு, கஞ்சீரா இருக்கு, எல்லாம் இருக்கு. ஆனா பிரேமவில்லத கான கேளனும் ஹரி தாழனும். பிரேமங்கிறது ஒண்ணு மட்டும் இல்லையாம். ஸ்டேஜ்ல என்ன இருந்து என்ன பிரயோஜனம்? பிரேமவில்லத கான ஹரி தாழனும், தாழ மாட்டான்னு சொல்றார். கேட்கவும் மாட்டார், தாழவும் மாட்டார். எதுவுமே இல்லைன்னே வச்சுப்போமே, வீட்டுலதான் இருக்கும். கிருஷ்ணான்னு ஒரு பொட்டு கண்ணீர் விட்டு யாருக்கும் தெரிய வேண்டாம், எந்த ஒரு புறத்தியாருக்கு தெரிய வேண்டாம், இன்னொருத்தருக்கு தெரிய வேண்டாம், கிருஷ்ணான்னு வாயை திறந்து பாடியாச்சு, போருமே. தாசர் சொல்றார், போருமே. ஆனந்த பாஷ்பம் பெருக்கி அந்த ஒரே ஒரு வார்த்தை சொல்லியாச்சு, அது அந்த கிருஷ்ணனுக்கு தெரிஞ்சா போரும். அந்த பிரேம இருந்துடுத்துனா வேற எதுவுமே வேண்டாம். அந்த பிரேம இல்லைன்னா எது இருந்தும் நிறைக்காது அப்படின்னு சொல்றார். இந்த தாசிக்கு கத்துக்கணும்னு ஆசை. புரந்தரதாசர் போய் கத்துக் கொடுக்கிறார். அவருடைய மனசு நிர்மலமா இருக்கு. ஆனா உலகம் பொல்லாதது. உலகத்துல எல்லா ஜனங்களும் தப்பா பேச ஆரம்பிச்சுட்டாளாம். தாசர் புரந்தரதாசர் போய் தாசி வீட்டுக்கு போய் பாட்டு கத்து கொடுக்கறாராம். என்ன வேண்டிருக்கு, யாரையுமே நம்ப முடியல உலகத்துல அப்படின்னு பேசுறாளாம். புரந்தரதாசர் அதை பத்தி கவலையே படல. மனசாட்சி படி நம்ம செய்யறது தர்மமா? தர்மம், அவ்வளவுதான். மனசாட்சிக்கு பயப்பட வேண்டியது பாண்டுரங்கனுக்கு பயப்பட வேண்டும். பாண்டுரங்கன் தான் மனசாட்சி.
ஆனா இவர் கவலைப்படலையே தவிர ஒருத்தர் கவலைப்பட்டாராம். உலகம் இப்படி சொல்றதேன். யார் கவலைப்பட்டா? பாண்டுரங்கன் கவலைப்படுறான். லோகத்துல இவருடைய மகாத்மியத்தை நிலநாட்டி உலக பிரசித்தமாக்கணுங்கிற பொறுப்பு பாண்டுரங்கனுக்கு வந்துடுதான். லோகே ஸ்வபக்த மாஹாத்மியம் பிரகாசயிதுமிச்சதி தஸ்மாத் நானாவிதாம் லீலாம் கரோதி லீலாம் கரோதி பகவான் ஹரிஹி தஸ்மாத் நானாவிதாம் லீலாம் கரோதி பகவான் ஹரிஹி. ஒரு லீல பண்றான் பகவான். பாண்டுரங்கனுடைய உயர்ந்த கங்கணம், விலை உயர்ந்த கங்கணம் காணல, கோவில்ல காணலங்கிறதும் அத்தனை பேரும் அப்படியே படபடத்து போயிடுது. ராஜாங்க அதிகாரியெல்லாம் விசாரிக்கிறா, எங்க கங்கணம், எங்க கங்கணம், எங்க? இந்த சம்பவத்தை முய்யகே முயதீருதுங்கிற கீர்த்தனத்துல தாசரே சொல்றார். கங்கணம் காணலனதும் ஒவ்வொரு வீடா போய் அதிகாரிகள்லாம் விசாரிக்கிறா. விசாரிக்க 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 இந்த தாசி வீட்டுல கங்கணம் இருந்தது. தாசிய மிரட்டினா, யார் கொடுத்தா சொல்லு சொல்லு, யார் கொடுத்தா கங்கணத்தை திருடினியா, வாயை திறந்து சொல்லு. நான் திருடல சுவாமி, நான் திருடல, எனக்கு புரந்தரதாசர் தான் கங்கணத்தை கொடுத்தார் அப்படின்னுட்டா. இதுவும் பாண்டுரங்க லீல போல இருக்கு. புரந்தரதாசர் கொடுத்தான்னதுமே விசாரிக்க வேண்டாமோ, அப்படியே நம்பிட்டா. ராஜாங்க அதிகாரிகள்லாம் அங்கேருந்து வந்து புரந்தரதாசரை பிடிச்சு தர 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 தரன்னு இழுத்துன்னு வந்து பண்டரிபுரத்துல ரங்கசிலான்னு ஒரு மண்டபம், அதுல பாண்டுரங்கனுக்கு எதிர்க்க ஒரு கருங்கல் தூண்ல வச்சு கட்டிவிட்டாளாம் புரந்தரதாசரை. ததா புரந்தரம் பத்வா ஸ்தம்பே விட்டல சந்நிதௌ ததா புரந்தரம் பத்வா ஸ்தம்பே விட்டல சந்நிதௌ குபிதாயாः தர்ஜயாமாசுः சர்வே ராஜபட்டாः விருஷம் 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 குபிதாயா. அங்கேருந்து கோபிச்சுக்கிறா. புரந்தரம் பத்வா அப்படியே கட்டி புரந்தரதாசர் அந்த கருங்கல் தூண்ல கட்டி மிரட்டுறா. எடுத்தீரா எடுத்தீரா புரந்தரதாசரே சொல்லும், எடுத்தீரா. வாயே தொறக்கல தாசர். எடுத்தேன்னு சொல்ல முடியாது, அவர் எடுக்கலையே. இல்ல எடுக்கலன்னு சொல்லலாமே, எடுக்கலன்னு சொன்னா அவ நம்ப போறாளா? மௌனமா இருக்கார்.
பாண்டுரங்கனோடையே பேசுறார். பாண்டுரங்கா, இது நியாயமா? இது தர்மமா? தந்தே, எல்லா கீர்த்தனத்திலையும் அப்பா அப்பான்னு கூப்பிடுறார். தந்தே, இதோ பார், என் ஊர்ல என்ன நவகோட்டி நாராயணன்னு கூப்பிடுவா, உன் ஊர்ல என்ன திருடன்னு கூப்பிட போறாளா? இதுவும் உன்னோட லீலையா? ஓஹோ, அன்றைய தினம் நீ ஏழைக்கிழவன போல வந்ததும் நான் உன்னை தடிய கொண்டு அடிக்க வச்சேங்கிறதுக்காக நீ பழி தீர்க்கிறியா? நின்ன முய்யகே முய்யதி இருது, பழி தீர்த்துக்கிற சுவாவம் உனக்கு கிடையாதே. ஆனா நீ இப்ப என்ன மாட்டி விடணும்னு பாக்குற. அவர் சொல்றார், என்ன பெசரு மாடி சூளகே கங்கணவன்னு நீ நித்தே நிஜரூபதி, நிஜரூபத்துல வந்து நீயே எங்கேயோ கங்கணத்தை தொலைச்சுட்டு என் பெயரை மாட்டி விடலாம்னு பாக்குறியா? நான் சொல்ல மாட்டேன், நான் எடுக்கல, நான் சத்தியசந்தன், நான் வாயை திறந்து சொல்ல மாட்டேன், நீ சொல்லு. எனக்கு பரிஞ்சுண்டு பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கிறியா? நான் அனாதைன்னு நினைக்கிறியா? நான் அனாதை இல்ல ரங்கா, எனக்கு யார் யாரெல்லாம் தெரியுமா இருக்கா? நான் ஒன்னும் அனாதை கிடையாது, எனக்கு நீ இருக்கியே. உன்னை போல சுவாமி எனக்கு உண்டு ரங்கா, உனக்கு தான் கிடையாது. உன்னை போல தந்தை எனக்கு உண்டு ரங்கா, உனக்கு தான் அப்பா கிடையாது, உனக்கு தான் அம்மா கிடையாது. எனக்கு அப்பாவாகவும் அம்மாவாகவும் சர்வமாகவும் நீ இருக்கியே. நின்னந்த சுவாமி எனಗುಂಟು ನಿನಗಿಲ್ಲ, ನಿನ್ನಂತ ದೊರೆಯು ಎನಗುಂಟು ನಿನಗಿಲ್ಲ, ನಿನ್ನಂತ ತಂದೆಯು ಎನಗುಂಟು ನಿನಗಿಲ್ಲ, ನೀನೇ ಪರದೇಶಿ ನಾನೇ ಸ್ವದೇಶಿ, ನಿನ್ನಂತ ಸ್ವಾಮಿ ಎನಗುಂಟು ನಿನಗಿಲ್ಲ, ನಿನ್ನಂತ ಸ್ವಾಮಿ ಎನಗುಂಟು ನಿನಗಿಲ್ಲ, ನಿನಗಿಲ್ಲ, ನೀನೇ ಪರದೇಶಿ ನಾನೇ ಸ್ವದೇಶಿ. ನಿನ್ನ ಅರಶಿಲ ಕುವಿಯನ್ನ ತಾಯಿ, ನಿನ್ನ ತಾಯ ತೋರೋ, ನಿನ್ನ ತಾಯ ತೋರೋ, ನಿನ್ನ ತಾಯ ತೋರೋ, ನಿನ್ನ ತಾಯ ತೋರೋ, ನಿನ್ನ ತಾಯ ತೋರೋ. ಪುರಂದರ ವಿಠಲ ಪುರಂದರ ವಿಠಲ ಪುರಂದರ ವಿಠಲ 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 ವಿಠಲಾಯ.